திருவாரூர் மற்றும் நாகை மாவட்டங்கள்ல சனிக்கிழமையான நாளை பிரச்சாரம் மேற்கொள்ள இருக்கிற தமிழக வெற்றி கழகத்தோட தலைவர் விஜய் தன்னோட ரசிகர்களுக்கும் தொண்டர்களுக்கும் சில முக்கியமான உத்தரவுகளை பிறப்பிச்சிருக்காரு. இது ரசிகர்கள் ஃபாலோ பண்ணுவாங்களா அப்படிங்கிற ஒரு கேள்வியும் எழுந்திருக்குது. அதாவது தமிழ்நாட்டுல சட்டமன்ற தேர்தலுக்கு இன்னும் ஒரு ஆறு ஏழு மாதங்கள் இருக்கக்கூடிய சூழ்நிலையில தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் பாத்தீங்கன்னா இப்போது ஒவ்வொரு வாரமும் பாத்தீங்கன்னா சனிக்கிழமை நாளை ஒவ்வொரு மாவட்டங்களுக்கு போயிட்டு மக்களை நேரடியா சந்தித்து அங்க வந்து இருக்கக்கூடிய பிரச்சனைகளை பேசி பிரச்சாரம் செய்யறாரு. ஏற்கனவே கடந்த வாரம் செப்டம்பர் பதிமூணாம் தேதி இந்த பிரச்சாரத்தை தொடங்கினாரு. இது டிசம்பர் இருபதாம் தேதி வரை ஒவ்வொரு சனிக்கிழமையும் மூணு முதல்ல வந்து ஒவ்வொரு சனிக்கிழமையும் மூன்று மாவட்டங்களை வந்து கவர் பண்ற மாதிரி பிளான் இருந்தது. ஆனா வந்து முதல் பிரச்சனை இதுல பாத்தீங்கன்னா பிரச்சாரத்துல பாத்தீங்கன்னா இரண்டு மாவட்டங்களுக்கு மேல அவரால் கவர் பண்ண முடியல. அந்த அளவுக்கு ரசிகர்கள் குவிஞ்சாங்க. அதனால இனிமே வந்து வரக்கூடிய மா இதுல பாத்தீங்கன்னா ஒவ்வொரு சனிக்கிழமையும் இரண்டு மாவட்டங்களை மட்டுமே வந்து பிரச்சாரம் மேற்கொள்ற முடிவு பண்ணியிருக்காங்க. அதன்படி பாத்தீங்கன்னா செப்டம்பர் இருபதாம் தேதியான நாளை பாத்தீங்கன்னா நாகை மற்றும் திருவாரூர் மாவட்டங்கள்ல தான் வந்து விஜய் பிரச்சாரம் மேற்கொள்ள இருக்கிறார். இதுக்கு பாத்தீங்கன்னா பல்வேறு ஊர்கள்ல இருந்து ரசிகர்கள் வரப்போறாங்க அப்படிங்கிறது தெரிஞ்ச விஷயம் தான். இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில தான் என்ன பண்ணிருக்காங்கன்னா தமிழக வெற்றி கழகம் சார்புல வந்து மின் வாரியத்துல வந்து ஒரு மனு கொடுத்திருக்காங்க. அதாவது தமிழக வெற்றி கழகத்தோட தலைவர் விஜய் வந்து பிரச்சாரம் பண்ணக்கூடிய இடத்துல வந்து கரண்டை கட் பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு இது பண்ணியிருக்காங்க. வழக்கமா வந்து திமுக தான் இந்த கரண்ட் கட் பண்ணி சதி பண்றாங்க, அது பண்றாங்க, இது பண்றாங்கன்னு சொல்லுவாங்க. ஆனா இந்த முறை பாத்தீங்கன்னா தமிழக வெற்றி கழகத்தை நிர்வாகிகளே என்ன பண்ணியிருக்காங்கன்னா மின்சார வாரியத்துக்கிட்ட வந்து ஒரு மனு கொடுத்து விஜய் வரக்கூடிய இடங்கள்ல வந்து அசம்பாவிதங்கள் ஏற்படுவதை தவிர்க்கிறதுக்காக நீங்க வந்து கரண்டை கட் பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு மனு கொடுத்திருக்காங்க. இந்த மனு வந்து பரிசீலனை இருக்கிறதா சொல்லப்படுது. ஏன்னா இந்த விஜயை பார்க்கக்கூடிய வாக்கணும் அப்படிங்கிற ஒரு ஆர்வத்துல என்ன பண்றாங்கன்னா கரண்ட் கம்பம், டிரான்ஸ்பார்மரு, மரம், அந்த பால்கனி, மொட்டை மாடி அப்படி எல்லா இடத்துலையும் ஏறி வந்து விஜய் ரசிகர்கள் இருக்கிறதா நம்ம தொடர்ச்சியா பார்க்க முடியுது. அதனால அசம்பாவித சம்பவங்கள், உயிர் சேதங்கள் எதுவும் ஏற்படக்கூடாது அப்படிங்கிற ஒரு முடிவுல தான் என்ன பண்ணிருக்காங்கன்னா தமிழக வெற்றி கழகம் சார்புல வந்து இந்த மின் வாரியத்துக்கிட்ட வந்து ஒரு மனு கொடுத்திருக்காங்க. இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில தான் தமிழக வெற்றி கழக தலைவர் விஜயே பாத்தீங்கன்னா சில உத்தரவுகளை வந்து தன்னோட ரசிகர்களுக்கும் தொண்டர்களுக்கும் வந்து கொடுத்திருக்காரு. அது தொடர்பா ஒரு அறிக்கையும் வெளியிட்டிருக்காங்க. அதாவது என்ன சொல்லியிருக்காங்கன்னா, தமிழ்நாடு முழுவதும் அனைத்து மாவட்டங்களும் சுற்றுப்பயணம் மேற்கொண்டு மக்களை வந்து சந்தித்து வரோம், அது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் தான். இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில நான் கொடுக்கக்கூடிய சில விஷயங்களை வந்து நீங்க பின்பற்றுங்க, அதாவது ரசிகர்களும் தொண்டர்களும் சில விஷயங்களை பின்பற்றுங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதாவது என்னன்னா, நிகழ்ச்சியை வந்து முடிச்சுட்டு போகிற போது, அதாவது நடிகர் விஜய் வந்து நிகழ்ச்சியை முடிச்சுட்டு அந்த பிரச்சார பயணத்தை வந்து முடிச்சுட்டு போற போது அவரோட வாகனத்தை வந்து யாரும் பின்தொடர்ந்து போகாதீங்க அப்படிங்கிற மாதிரி வந்து தமிழக வெற்றி கழகம் சார்பில் வந்து கேட்டுக்கொள்ளப்பட்டிருக்குது. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அந்த விஜயோட பிரச்சாரம் நடக்கக்கூடிய இடங்கள்ல இருக்கக்கூடிய அரசு மற்றும் தனியார் கட்டடங்கள், காம்பவுண்ட் சுவரு, மரங்கள், மின் விளக்கு கம்பங்கள், அதாவது இபி லேம்பு போஸ்ட், மின் கம்பங்கள் இபி போஸ்ட், மின் மாற்றிகள் அதாவது இபி டிரான்ஸ்பார்மரு, அப்புறம் வந்து இந்த பஸ்ஸு, வேனு, ஆட்டோ, அப்புறம் இருசக்கர வாகனங்கள், கொடிக்கம்பங்கள், சிலைகள், இது மேலெல்லாம் ஏறாதீங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இந்த சிலைகளை சுற்றி வந்து ஒரு கம்பிகள் அமைக்கப்பட்டிருக்கும், கம்பி வேலிகள் அமைக்கப்பட்டிருக்கும். அந்த வேலிகள்லையும் ஏறி வந்து நீங்க இருக்காதீங்க, கண்டிப்பா வந்து உயரமான இடங்கள்ல ஏறாதீங்க அப்படிங்கிற மாதிரி தமிழக வெற்றி கழக தொண்டர்களுக்கும் ரசிகர்களுக்கும் அறிவுறுத்தப்பட்டிருக்குது. இது வந்து விஜய் சார்பிலேயே வந்து அறிமுகத்தை அறிவுறுத்தப்பட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாம விஜய் பங்கேற்கக்கூடிய அந்த பிரச்சார கூட்டத்துக்கு வந்து கர்ப்பிணி பெண்கள், கை குழந்தைகளோட இருக்கிற பெண்கள், முதியவர்கள், உடல்நலம் குன்றியவர்கள், பள்ளி சிறுவர் சிறுமிகள் மற்றும் மாற்றுத்திறனாளிகள் இவங்கெல்லாம் வந்து யாருமே வராதீங்க. ஏன்னா அங்க வந்து ஏற்கனவே கூட்டம் நெரிசல் அதிகமா இருக்குங்கிறதுனால இவங்கெல்லாம் வந்தாங்கன்னா அசௌகரியம் ஏற்படும், தேவையில்லாத அசம்பாவிதங்கள் சம்பவங்கள் ஏற்படும் அப்படிங்கிறனால இவங்கெல்லாம் வராதீங்க அப்படின்னு சொல்லிட்டு தமிழக வெற்றி கழகத்தின் சார்பில் வந்து அறிவுறுத்தப்பட்டிருக்குது. அதே மாதிரி பாத்தீங்கன்னா விஜயோட இது பிரச்சார பயணத்தின் போது ஆம்புலன்ஸ் வாகனங்களுக்கும் பொதுமக்களுக்கும் வந்து பொதுமக்களோட வாகன ஓட்டிகளுக்கும் வந்து எந்த இடையூறும் பண்ணாம அவங்களுக்கு வழி விடுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஆனா அதுக்கெல்லாம் எந்த அளவுக்கு வாய்ப்பு இருக்குது? ஆம்புலன்ஸ் கூட வழி விட்டுருவாங்க, ஆனா அந்த பகுதியை கடந்து செல்லக்கூடிய சாதாரண பொதுமக்களோட வாகனங்களை வந்து விஜய் ரசிகர்களை அனுமதிப்பாங்களா அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறிதான். அது மட்டும் இல்லாம என்ன சொல்லியிருக்காங்கன்னா, காவல்துறையோட அறிவுறுத்தலின்படி எந்த விதமான வரவேற்பு நடவடிக்கைகளும் கட்சி தொண்டர்கள் செய்ய வேணாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம வாகனம் நிறுத்தும் போதும் சரி, பிறருக்கு எந்த விதமான இடையூறும் செய்யாம வாகனத்தை நிறுத்துங்க, போக்குவரத்துக்கு இடையூறா வந்து வாகனங்களை நிறுத்தாதீங்க அப்படிங்கிற மாதிரியும் தமிழக வெற்றி கழக சார்பில் வந்து சொல்லியிருக்காங்க. ஏன்னா வந்து கடந்த முறை இந்த வாகனங்களை வந்து குறுக்க மறுக்க போட்டிருந்தாங்க, அதுல ஏறி வந்து விஜய் ரசிகர் இது பண்ணாங்க. அதே மாதிரி அரசு கட்டடங்கள்ல ஏறி இது பண்ணாங்க, சில வியாபாரிகளோட கடைகள் மீதும் ஏறி வந்து அதெல்லாம் டேமேஜ் பண்ணாங்க அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம் தான். இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை தான் தமிழக வெற்றி கழகம் சார்பில் இந்த மாதிரி ஒரு அறிவுறுத்தல்கள் வழங்கப்பட்டிருக்குது. அது மட்டும் இல்லாம இந்த நிகழ்ச்சிக்கு வரக்கூடிய தொண்டர்கள், ரசிகர்கள், அதாவது விஜய் பங்கேற்கக்கூடிய அந்த பிரச்சார நிகழ்ச்சிக்கு வரக்கூடிய தமிழக வெற்றி கழகத்தோட தொண்டர்களும் சரி, விஜயோட ரசிகர்களும் சரி, பிறரோட மனதை புண்படுத்தும் வகையில் பேச வேணாம் அப்படிங்கிற மாதிரியும் ஒரு அறிவுறுத்தல் வழங்கியிருக்குது. அது மட்டும் இல்லாம இன்னொன்னு என்ன சொல்லியிருக்காங்கன்னா, சட்டம் ஒழுங்கை பேணுவாக்கும் வகையில வந்து தமிழக வெற்றி கழகத்தோட தொண்டர்கள் நடந்துக்கிறணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதாவது தமிழக வெற்றி கழகத்திற்கு வந்து எந்த விதமான அவப்பெயரும் ஏற்படுத்துற வகையில வந்து யாருமே நடந்துக்கிறாதீங்க அப்படிங்கிற மாதிரி வந்து தமிழக வெற்றி கழகம் சார்பில் வந்து அறிவுறுத்தப்பட்டிருக்குது. அது மட்டும் இல்லாம உயர் நீதிமன்றத்தின் உத்தரவுப்படி தேசிய நெடுஞ்சாலைகள்லையும் பிற சாலைகள்லையும் நெடுஞ்சாலை மற்றும் உள்ளூர் இருபுறங்கள்லையும் பாத்தீங்கன்னா பேனரு, பிளக்ஸு, அலங்கார வளைவு, கொடிக்கம்பம் நடுறது இதெல்லாம் வந்து செய்யாதீங்க. அதாவது செஞ்சாலும் உரிய அனுமதியோட செய்யுங்க. ஏன்னா வந்து உயர்நீதிமன்றம் இந்த அறிவுறுத்தல்களை வழங்கியிருக்காங்க. ஸோ வந்து ஒரு விஷயத்தை செய், பேனர் வைக்கிறதோ இல்லை கொடிக்கம்பம் வைக்கிறதோ எதா இருந்தாலும் வந்தீங்கன்னா காவல்துறை கிட்ட அனுமதி வாங்கி வந்து இந்த விஷயங்களை செய்யுங்க. அனுமதி பெறாம நீங்க எந்த பேனரோ கொடிக்கம்பமோ வைக்காதீங்க அப்படிங்கிற மாதிரியும் தமிழக வெற்றி கழகம் சார்பில் வந்து தொண்டர்களுக்கு வந்து அறிவுறுத்தப்பட்டிருக்குது. அது மட்டும் இல்லாம பாத்தீங்கன்னா தலைவரோட வருகை உள்ளிட்டவற்றின் போது கட்சி தோழர்கள் பட்டாசு வெடிக்க வேணாம். அதாவது விஜயோட வருகையின் போது பட்டாசு எல்லாம் வெடிச்சு கொண்டாடாதீங்கப்பா, வரவேற்காதீங்கப்பா அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா எல்லாருமே இந்த விதிகளுக்கு உட்பட்டு நடந்துக்கிறணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இந்த விஜயோட பிரச்சார நிகழ்ச்சிக்கு வரக்கூடிய தமிழக வெற்றி கழகத்தோட தொண்டர்களும் சரி, விஜயோட ரசிகர்களும் சரி, நிதானத்தோட அமைதியான முறையில வந்து பங்கேற்கணும். யாருக்கும் எந்த விதமான இடையூறும் நடந்து செய்யாம வந்து பங்கேற்கணும் அப்படிங்கிற மாதிரியும் சொல்லிட்டு என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இது விஜயோட ஒப்புதலோட இந்த அறிவுறுத்தல்களை வழங்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு தமிழக வெற்றி கழகம் இந்த அறிக்கையை வெளியிட்டிருக்காங்க. இந்த அறிக்கையை வெளியிட்டதற்கான முக்கியமான காரணம் அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும் தான். ஏற்கனவே பாத்தீங்கன்னா அந்த மதுரையில நடந்த மாநாட்டிலையும் சரி, இங்க திருச்சி இதுல நடந்த அந்த பிரச்சார பயணத்தின் போது விஜயோட ரசிகர்கள் தமிழக வெற்றி கழகத்தோட தொண்டர்களோட அழிச்சாட்டியம் தாங்க முடியல அப்படிங்கிறது பலதரப்புறம்னு சொன்னாங்க. குறிப்பா பாத்தீங்கன்னா அந்த மரக்கடை பகுதியில, திருச்சி மரக்கடை பகுதியில விஜய் பிரச்சாரம் மேற்கொண்டுட்டு போன போது அந்த இடமே குப்பை காடு மாதிரி கிடந்தது. அதே மாதிரிதான் அந்த மதுரை மாநாட்டுல நான் இது மதுரையில மாநாடு நடந்த இடமும் பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட அந்த மாதிரிதான் இருந்தது. ஏன்னா அங்க இருந்த சேர்கள்லாம் உடச்சி என்ன பண்ணியிருந்தாங்க, குப்பையெல்லாம் அள்ளி போட்டு போயிருந்தாங்க விஜயோட ரசிகர்களும் சரி, தமிழக வெற்றி கழக தொண்டர்களும் சரி. அதே மாதிரி இது பாத்தீங்கன்னா இந்த திருச்சி மரக்கடை பகுதியில வந்து விஜய் பிரச்சாரம் பண்ணிட்டு போனதுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா ஏராளமான பொருட்கள் வந்து பொது சொத்துக்கள் சேதம் அடைந்துருந்துச்சு. அது மட்டும் பொது சொத்துக்கள் தான் சேதம் அடைஞ்சிச்சுன்னு பாத்தீங்கன்னா அந்த பகுதியில கடை வச்சு இருந்த வியாபாரிகளோட சொத்துக்களும் வந்து சேதம் அடைஞ்சிருச்சு. அதுல குறிப்பா பாத்தீங்கன்னா ஒரு முதியவர்லாம் வந்து ரொம்ப வேதனையோட சொன்னாரு, மூன்று தலைமுறை உழைப்பை வந்து ஒரு மூணு மணி நேரத்துல வேஸ்ட் பண்ணிட்டு போயிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி கடுமையா சொல்லியிருக்காரு. இது வந்து கடுமையான விமர்சனங்களை உருவாக்குச்சு. ஏன்னா விஜயோட ரசிகர்கள் தொண்டர்கள் பாத்தீங்கன்னா விஜயும் சரி pussy ஆனந்தும் சரி எவ்வளவுதான் சொன்னாலும் எதையுமே கேட்கற மாதிரி இல்லை. கிட்டத்தட்ட வந்து அவங்கள அவ ஒரு இது சொல்றாங்க இல்லையா, அந்த பேருக்கு தகுந்த மாதிரியே தான் நடந்துக்கிறாங்க. மரத்துல ஏறுறது, கொடி கம்பத்துல ஏறுறது, கரண்ட் கம்பத்துல ஏறுறது, இந்த மாதிரி வேலைகளை தொடர்ச்சியா வந்து விஜயோட ரசிகர்கள் தொண்டர்கள் செஞ்சுக்கிட்டே தான் இருக்கிறாங்க.
இது எப்பதான் கட்டுப்படுத்த போறாங்க, யாரு கட்டுப்படுத்துவா அப்படிங்கிறது தெரியல. இதுக்காக தான் காவல்துறை வந்து அவங்களுக்கு அனுமதி மறுத்தாலுமே இவங்க நீதிமன்றத்தை நாடுறது, இந்த மாதிரி வேலைகள் இது இல்லாம வந்து எங்களுக்கு வந்து திட்டமிட்டு எங்களுக்கு மட்டும் அனுமதி கொடுக்க மாட்டேங்கிறாங்க, எங்களுக்கு மட்டும் கட்டுப்பாடுகள் விதிக்கிறாங்க அப்படிங்கிற எல்லாம் வந்து பேசிட்டு இருக்காங்க. இதுக்கு எல்லாமே காரணம் என்னன்னா விஜயோட ரசிகர்கள், தமிழக வெற்றி கழகத்தோட தொண்டர்கள் அப்படிங்கிறது அவங்களுக்கு தெரிஞ்சுமே அதை மறுத்துட்டு ஆளுங்கட்சி மேலேயோ இல்ல காவல்துறை மேலேயோ வந்து ஒரு களங்கத்தை ஏற்படுத்தணுங்கிற வகையில தான் வந்து இது பண்ணாங்க. ஆனா அந்த இந்த விஷயங்களுக்கு வந்து உயர்நீதிமன்றம் ஒரு கடுமையான கண்டனம் தெரிவிச்சிட்டாங்க இது தொடர்பான வழக்குல. இதன் தொடர்ச்சியா தான் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, இனிமேலும் இந்த ரசிகர்களை தொண்டர்களை இப்படியே விட்டு வச்சிருந்தா சரி இருக்காது அப்படின்னு அடிப்படையில தான் இந்த அறிவுறுத்தல்களை வந்து தமிழக வெற்றி கழகமே இப்ப வழங்கியிருக்காங்க. அதனால இனிமேலாவது தமிழக வெற்றி கழகத்தோட தொண்டர்களும் சரி, விஜயோட ரசிகர்களும் சரி, இந்த அறிவுறுத்தல்களை பின்பற்றி சரியா நடந்து வருவாங்களா அப்படிங்கிறத நம்ம பொறுத்து இருந்து தான் பார்க்கணும். இந்த விவகாரத்துல விஜயோட ரசிகர்களோட செயல்பாடுகள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத நீங்க கமெண்ட்ல சொல்லுங்க.